வெள்ளியங்கிரி மலை கோவை அருகே அமைந்துள்ள புனித தலமாகும். இது தட்சிண கைலாசம் என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் இது சிவபெருமானின் தபஸ்தலமாக கருதப்படுகிறது. புராணக் கதைகளின்படி சிவபெருமான் இந்த மலையில் தவம் மேற்கொண்டுள்ளார். எனவே பெண்கள் தாய்மையை பிரதிபலிக்கும் சக்தியாக இருப்பதால் மலையில் சென்றால் சிவனின் தவசக்தி குறைந்துவிடும் என்பது ஒரு நம்பிக்கை. அங்கே உள்ள சிவலிங்கம் பிரம்மசாரி வடிவில் இருப்பதாக நம்பப்படுகிறது. இதன் மூலம் பெண்கள் செல்லக்கூடாது என்பது மரபாக தொடர்கிறது. இந்த மலையில் பல சித்தர்கள் தவம் செய்து சிறப்பு பெற்றதாக ஐதீகம் உள்ளது. குறிப்பாக அழகிரிசாமி சித்தர் வெள்ளியங்கிரியில் தவம் செய்து பெண்கள் மலையில் ஏறக்கூடாது என்று கட்டுப்பாடு விதித்தார். இதற்கான காரணம் பெண்களின் சக்தி மற்றும் கர்ப்ப சக்தி மலையின் ஆற்றலை பாதிக்கக்கூடும் என்ற நம்பிக்கை. அந்த இடத்தின் சக்தி நிலையானதாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே பெண்களுக்கு அனுமதி இல்லை. பாரம்பரிய நம்பிக்கையின்படி இந்த மலையில் பெண்கள் செல்லும்போது ஆற்றல் சமநிலையற்றதாகி வழிபாட்டில் குறை ஏற்படும் என கருதப்படுகிறது. இதை ஆதரிக்கும் காரணமாக பெரும்பாலான சிவனின் தவத்தலங்கள் பெண்கள் செல்ல முடியாத சீக்ரெட் ஸ்பேஸ் ஆகவே திகழ்கின்றன. மேலும் வெள்ளியங்கிரி மலை ஏறுவதற்கான பாதை மிகவும் கடினமானது. மொத்தம் ஏழு அடுக்கு மலைகள் கடந்து செல்ல வேண்டும். வழியில் நடந்து செல்ல சுமார் ஆறு முதல் எட்டு வரை மணி நேரம் தேவைப்படும். சில இடங்களில் உருண்டு விழும் அபாயமும் காட்டுயிர்கள் தாக்கும் ஆபத்தும் உள்ளன. இதனால் பாதுகாப்பு காரணமாகவும் பெண்கள் செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. sivan தவம் செய்கிற இடங்களில் பெண்கள் சக்தி பிரதிபலிப்பாக கருதப்படுவதால் ஆண்கள் மட்டுமே வழிபாடு செய்யலாம் என்பது ஒரு ஐதீகம். பெண்கள் சக்தி வடிவமாகவே கருதப்படுவதால் அந்த இடத்தில் அவர்களது இருப்பு ஆண் சக்தியை பாதிக்கக்கூடும் என்பதால் அனுமதி இல்லை.